ரோஹித் சர்மா, விராட் கோலி எப்ப நம்ம வந்து இந்தியாவோட ஜெர்சியில பார்க்க போறோம்? அது மட்டும் இல்லாம அடுத்ததா யார் கூட இந்திய அணி விளையாட போறாங்க? கே எல் ராகுல் சிஎஸ்கேல விளையாட போறாரா? பூம்ரா வந்து ஏசியன் கப்ல இருந்து பாத்தீங்கன்னா விளக்க போறாங்களா? நட்ராஜன் சிஎஸ்கேல ஆட வாய்ப்பு இருக்கா? மும்பை அணியில என்ன பிரச்சனைகள் இருக்கு? யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ரொம்ப நாளாச்சு நம்ம வந்து ஐபிஎல்லோட அப்டேட்டா இருக்கட்டும் நிறைய அப்டேட் கொடுத்து, அதாவது டெஸ்ட் சீரியஸ் போயிட்டு இருந்தனால கரெக்டா அதை வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து போட்டு போடுங்க, அதாவது எம்ஐயோட ரிட்டன்ஷன் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. சிஎஸ்கேல என்ன பிரச்சனை நடக்குது, சஞ்சு எப்போ வராரு, கே எல் ராகுல் வராராமே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் பாத்தீங்கன்னா நிறைய வந்து சர்ச் பண்ணி வீடியோ எடுத்து வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இன்னும் கோலி ரோஹிட்டை எப்பங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இருந்துச்சு. அன்னைக்கு தலைவரோட ஒரு கை காமிச்சு ஒரு தரிசனத்துக்கே பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல வந்து தலைவர் ரோஹித் சர்மாவோட போட்டோ தெறிக்க விட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமேட்டு எப்படா அவரை வந்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோலி ஃபேன்ஸா இருக்கட்டும் ரோஹித் ஃபேன்ஸ் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான விடை கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப கிடையாதுங்க, இன்னும் ரெண்டு மாசம் ஆகும் அப்படின்ற மாதிரிதான் அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா டி டுவெண்ட்டிலே ரிட்டையர் ஆயிட்டாங்க, டெஸ்ட்லேயே ரிட்டையர் ஆயிட்டாங்க. இருக்க ஒரே ஒரு இது வந்து ஓடிஐ மட்டும்தான். நடுவுல பாத்தீங்கன்னா இப்ப இங்கிலாந்தோட வந்து ஓடிஐ விளையாட போறாங்க, டி டுவெண்ட்டி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜூலைக்கு வந்து இங்கிலாந்துக்கு வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவோட விளையாட போறாங்க, பங்களாதேஷோட பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ்கள் வந்துச்சு. பங்களாதேஷ் செக்யூரிட்டி ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கட் பண்ணி விட்டாங்க. ஸ்ரீலங்காக்கு இப்போ போறதா வந்து ஒரு பிளான் இருந்துச்சு, அதையுமே கட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்திய அணி வீரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் லீவ் டே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்ப வீட்டுக்கு போயிட்டாங்க. எல்லாருமே பிராக்டிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ஆஹ் செப்டம்பர் பத்தாம் தேதி தான் பாத்தீங்கன்னா ஏசியன் கப் தொடங்க இருக்கு. நடுவில் பிராக்டிஸ் எதுவும் இருந்தா ஆடுவாங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா இப்ப ஆறாம் தேதி ஏழாம் தேதி தான் அது ஒரு மாசம் லீவு அப்படின்ற மாதிரி எல்லாம் போயிட்டாங்க. நடுவில் இப்போ வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. அடுத்து ஓடி இருக்கு, டி டுவெண்ட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் இருந்ததான் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வந்து ரோஹித் சர்மாயும் விராட் கோலியும் நீங்க பாத்தீங்கன்னா அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி தான் நீங்க பார்க்க முடியும். ஆஸ்திரேலியால வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐ வந்து விளையாட போறாங்க, அப்பதான் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஏசியன் கப் முடிஞ்சோடனே வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து இங்க வராங்க. அவங்களோட ரெண்டு டெஸ்ட் சீரீஸ் இருக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய இளம் படையை வந்து கண்டிப்பாவே நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு நிறைய சீரீஸ் இருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. வத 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 வதன்னு பாத்தீங்கன்னா ஐபிஎல் வரைக்குமே பாத்தீங்கன்னா வத வத நிறைய சீரீஸ் இருக்கு. ஆஹ் ஆஸ்திரேலியா கூட இருக்கு. அதுக்கப்புறமேட்டு கூட பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா கூட, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க போட்டிகள் இருக்கு. அஞ்சு ஓடி, அஞ்சு டி டுவெண்ட்டி, ரெண்டு இது அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் கூட பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி நிறைய போட்டிருக்காங்க. அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாம் நமக்கு சுவாரஸ்யமாவே இருக்கும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இப்ப முக்கியமான அப்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாளா வந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, கே எல் ராகுல்லாம் இல்லப்பா, எங்களுக்கு சஞ்சு தான்ப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கேல ரொம்ப நாளா டாக்ஸ் என்ன போயிட்டு இருந்துச்சுன்னா, சஞ்சு வந்துட்டான்னா ஓப்பனிங் ஆர்டர்லாம் தெறிக்க விட்டுருவாரு, இங்க ருத்து, இங்க டெவல் பிரவிஸ், உர்வில் பட்டேல் எங்க டீம் தாம்ல அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே, இந்த மாதிரி டீம் பார்க்கும்போதே அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. ஒரே ஒரு கேமரோன் கிரீன் இந்த மாதிரி தூக்கி போடுறோம், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ் ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சஞ்சுக்கு போறதுக்கு கேஎல்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கே கே ஆர் அணியில ஃபர்ஸ்ட் இயர் வந்து கேப்டனா இருந்து வந்து ஸ்ரேயஸ் ஐயர் அடிச்சு கொடுத்தாரு. நீயே எனக்கு வேணாம்டா, எங்களுக்கு வந்து வெங்கடேஷ் ஐயர் தான்டா வேணும்னு சொல்லி இருபத்தி மூணு எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுத்து வாங்கினாங்க. கடைசியில அவளை வெளியில தான் உட்கார வச்சிருந்தாங்க. அதனால வந்து அவரை கண்டிப்பாவே ரிலீஸ் பண்ணிட்டு கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கு. அதனால புதிய கேப்டனை வந்து அவங்க தேடியே ஆகணும் அப்படின்றதுனால டெல்லிட்ட நூல் விட்டுட்டு இருக்காங்க. அதாவது எங்களுக்கு கே கேஎல் எதுவும் கொடுத்தீங்கன்னா விக்கெட் கீப்பர் அண்ட் பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேனா இருப்பாரு, கேப்டனாவா ஆக்கிறோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு இருக்காங்க. அதனால அதுக்கு பதிலாக நீங்க அப்படி வெளியே ரிலீஸ் பண்ற மாதிரி தெரிஞ்சு அப்படின்னா சிஎஸ்கே நீங்க கேஎல் ஆல்ரெடி ட்ரை பண்ணீங்க, நீங்க அவரே வாங்கி போடலாமே அப்படின்ற டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் ராஜஸ்தான்ல இருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. சிஎஸ்கேல இருந்தும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டும் அபிஷியலா எந்த இதுவுமே கிடையவே கிடையாது. சஞ்சு சாம்சன் வந்து பாத்தீங்கன்னா வராரு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஸ்பெகுலேஷன் வதந்தி மட்டும்தான் போயிட்டு இருக்கு. என்னை கேட்டா சஞ்சுவா இல்ல கேஎலா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் கேஎல் சைடு போகலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கேயோட அகாடமியோட வந்து நடராஜன் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. போன சீசன் வந்து டெல்லிக்காண்டி அவர் ஆண்டார். ஆடி இருந்தாலுமே பாத்தீங்கன்னா கெவின் பீட்டர்சன் கேட்டாங்க, ஏங்க எங்க நட்டு வந்து இறக்க மாட்டேங்கிறீங்க, அவருக்கான இன்ஜுரியா, நல்லா தானே இங்க இருக்குன்னு கேட்டதுக்கு டீம்ல பதினஞ்சு பேர் வச்சுக்கிறேன்னா சொல்லுங்க, அவரையும் வந்து விளையாட வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்பவே நம்மளுக்கு வந்து பச்சி சொல்லிச்சு, பத்து கோடிக்கு மேல எடுத்து சும்மா உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாக்கர் கிங் வந்து அவர் கண்டிப்பா சென்னையில விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஜூன் வந்து அவர் விளையாடுவாரு அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. சப்போஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து சிஎஸ்கே அணியில எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஓப்பனிங்லேயே ஒரு டெத்லேயும் போடுற மாதிரி நடராஜன்லாம் சூப்பராகவே ஸ்லாட்ல வந்து ஒர்க் அவுட் ஆவார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதன் பிறகு எம்ஐ அணியில வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் பண்ணி சூப்பரான டீமை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. போன சீசன் வந்து நல்லாவே அவங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். எங்க குறையா இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த will Jacks தான் ஒரு சில குறையா இருந்துச்சு. அப்புறமேட்டு ஃபாஸ்ட் பவுலர்ல இவர் காலை உடச்சிட்டு கடைசி டயத்துல போய் உட்காந்தனால டாப்லி டூப்ளி எல்லாம் போட வச்சு பாத்தீங்கன்னா குரூப்ல டூப் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரெண்ட் போல்ட் அவங்க நல்லாவே பண்ணி கொடுக்குறாரு. இப்ப பாத்தீங்கன்னா அமெரிக்காலாம் போயிட்டு வேற லெவல்ல கப்பெல்லாம் அடிக்கிறாங்க, அதனால செம்மையா பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அவர் கூட சேர்ந்து பூம்ராவும் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாரு. அதனால அதனாலதான் தீபக் சகாரை வந்து ஒரு ஒன்பது கோடிக்கு மேல பத்து கோடி கிட்ட ஸ்பெண்ட் பண்ணி எடுத்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவர் கால் உடஞ்சு கை உடஞ்சு உட்கார்ந்து இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால வேற யாரையாச்சும் ட்ரை பண்ணலாமா அப்படின்ற ஒரு போக்குல இருக்காங்க. இப்ப நடராஜன் இருக்கட்டும், அவங்கள பொறுத்தளவு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ஒரு டெத்துல பவர் பிளேல ஒரு ஆறாவது ஏழாவது ஓவர்லாம் கொடுத்து ஓட்டுற மாதிரி அவங்க பாக்குறாங்க. அதுக்கான பவுலர்களை பாத்தீங்கன்னா அவங்களுமே தேடிட்டு இருக்கேன். என்னைய பொறுத்த வரைக்கும் இவரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு போக்கு தான் போயிட்டு இருக்கு.
நம்ம வில் ஜாக்ஸா இருக்கட்டும், நம்ம தீபக் சகரா இருக்கட்டும், ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஆல்ரவுண்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோப்லி எடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம சிஎஸ்கே பத்தி பாத்தீங்கன்னா சூப்பரான அப்டேட் வந்து எம் எஸ் தோனி அவர்கள் கொடுத்திருக்காரு. இவ்வளவு நாளா ருத்து கிடையாது, ருத்து வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க, அவ்வளவுதான்ப்பா கைவிடஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தாலுமே அவர் சூப்பரா சொல்லியிருக்காரு. அடுத்த சீசன் வந்து கண்டிப்பா ருத்துவோட வந்து கம்பேக் வேற லெவல் நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் சீசன் நான் கண்டிப்பாவே ஆடுவேன். டாக்டர்கிட்ட செக் பண்ணதுக்கு கண்ணு எனக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு சூப்பரா இருக்கு, ஆனா கண்ணுக்கு மட்டும்தான், உடம்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாவே சொல்லியிருக்காரு. மினி ஆக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க நிறைய விஷயங்கள் பண்ணலாம்னு இருக்கோம், ஓட்டைகள் எல்லாம் அடைக்கலாம்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த ஓட்டை என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். ஒரு அழகான ஒரு ஆல்ரவுண்டரு, ஓப்பனிங் டெவன் கான்வே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிளேயர், கே எல் ராகுலோ அல்லது சஞ்சு சாம்சனோ அந்த மாதிரி ஒரு பிளேயரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆல்ரவுண்டர் கேமரூன் கிரீன் இந்த மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் எடுத்தாங்க அப்படின்னா சிஎஸ்கேக்கு ஒரு நல்லாவே பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் அவருமே ஃபீல் பண்றாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்தடுத்த பிளேயர்களை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அடுத்தடுத்த அப்டேட்டுகள்லாம் வரும், அதெல்லாம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு சேர்க்கிறேன். அது மட்டும் இல்லாம ஏசியன் கப்க்கு வந்து ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் காரணமாக பாத்தீங்கன்னா பூம்ரா ஆட மாட்டாரு அப்படின்ற ஒரு தகவலுமே வந்திருக்கு. ஒரு மாசம் இருக்கு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கிரிக்கெட் சம்பந்தமான அப்டேட்கள் எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.